படுத்திட்டு உங்களுக்கு என்ன வருமோ அதில் ஸ்ட்ராங்காக ஒர்க் பண்ணி நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கு நீங்கள் ரெடியாக இருந்தால், உங்களை மாதிரி இன்னொரு ஆளுமை வந்து இந்த இடத்துல வர்றதுக்கான ஒரு துவக்கம் இங்கேருந்து தொடங்குது. ஸோ என்வாயர்மெண்டல் சயின்ஸை, மாரல் சயின்ஸை எல்லாரும் வந்து ஸ்லீப்பிங் பீரியடாக யூஸ் பண்ணாங்க. அந்த என்வாயர்மெண்டல் சயின்ஸ், என்வாயர்மெண்ட், சுற்றுச்சூழல் தான் இன்றைக்கி நான் யாராக இருக்கணும், இன்றைக்கும் என்னை ஒர்க் பண்ண வைக்குது. அதை என்னை அது ஒரு முகமாக மாற்றி கொண்டு போய்கிட்டு இருக்கு. ஸோ எது பெண்களுக்கு வராது அப்படின்னு சொன்னாங்க அந்த என்வாயர்மெண்ட்டும், பெண்கள் நுழையவே முடியாதுன்னு சொன்ன பாலிடிக்ஸும், எந்த ஒரு பணமோ பின்புலமோ அரசியல் அதிகாரமோ இல்லாத ஒரு எளிமையான குடும்பத்திலேருந்து வந்த பத்மபிரியா செய்ய முடியும் அப்படின்னா, இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய திவ்யா, ரம்யா எல்லாராலையும் பண்ண முடியும் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. ஸோ ஒரு பெண்ணாக நான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகும்போது என்ன மாதிரி இருக்கக்கூடிய பல பெண்களுடைய கனவை என்னோட சேர்ந்து சுமந்துட்டு கொண்டு போகிறதுக்கு ரெடியாக இருக்கேன். ஸோ பெண்களாகிய நாம ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஆண்களை விட 100 மடங்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும். நமக்கான ஸ்பேஸ் இந்த சமூகம் வந்து இப்போ உருவாக்கி கொடுத்துருக்கு. பட் அதை நம்ம சரியாக பயன்படுத்தலை அப்படின்னா மறுபடியும் அதை நம்ம கிட்ட இருந்து பிடுங்கிறதுக்கும் அந்த சமூகம் வந்து தயாராக இருக்கும். So girls, get ready for the race.